சுபமுகூர்த்த நாட்களில் கூ பத்திரப்பதிவு அலுவலகங்கள்ல கூடுதலாக பத்திரப்பதிவுகள் செய்யப்படக்கூடிய நிலையில அன்றைய தினம் ஒவ்வொரு முறையும் கூடுதல் வில்லைகள் அறிமுகப்படுத்தி பத்திரப்பதிவுத்துறை ஒரு அறிவிப்பை வழங்கும். அந்த அடிப்படையில தை மாதத்தில் முதல் சுப முகூர்த்த தினமான இருபதாம் தேதி அன்று கூடுதலாக வில்லைகள் ஒதுக்கீடு செய்யப்படும் என்ற அறிவிப்பை தற்போது பத்திரப்பதிவுத்துறை வழங்கியிருக்கிறது. குறிப்பாக தை மாதத்தினுடைய முதல் வேலை நாளான இருபதாம் தேதி அன்று சுப முகூர்த்த தினமாக இருப்பதால் அன்று அதிக அளவில் ஆவணப்பதிவுகள் நடைபெறும் என்பதாலும் கூடுதலாக முன்பதிவு வில்லைகள் ஒதுக்கீடு செய்யுமாறும் பொதுமக்களிடமிருந்து பெறப்பெற்ற கோரி கோரிக்கையினுடைய அடிப்படையிலேயே இருபதாம் தேதி அன்று ஒரு சார்பதிவாளர் அலுவலகங்களில் நூறு டோக்கனுக்கு பதிலாக நூற்றி ஐம்பது முன்பதிவு டோக்கன்கள் வழங்கப்படும் என்று பத்திரப்பதிவுத்துறை தெரிவித்திருக்கிறது. அதே போல இரண்டு சார்பதிவாளர்கள் உள்ள அலுவலகங்களுக்கு இருநூறு டோக்கன்களுக்கு பதிலாக முன்னூறு முன்பதிவு டோக்கன்கள் வழங்கப்படும் என்றும், அதிக அளவில் ஆவணப்பதிவுகள் நடைபெறக்கூடிய நூறு அலுவலகங்களுக்கு நூற்றுக்கு பதிலாக நூற்று ஐம்பது சாதாரண முன்பதிவு டோக்கன்கள் ஏற்கனவே வழங்கப்படக்கூடிய நிலையில கூடுதலாக பனிரெண்டு தட்கல் முன்பதிவு வில்லைகளோடு கூடுதலாக நான்கு தட்கல் முன்பதிவு டோக்கன்கள் வழங்கப்படும் என்ற ஒரு அறிவிப்பை தற்போது பத்திரப்பதிவுத்துறை தெரிவித்திருக்கிறது. ஏற்கனவே தமிழக அரசு தொடர் விடுமுறையின் காரணமாக பதினேழாம் தேதி அன்றும் அரசு விடுமுறையாக அறிவித்திருக்கக்கூடிய நிலையில அன்றைய தினம் பத்திரப்பதிவு துறை விடுமுறையாக இருந்தாலும் இருபதாம் தேதி அன்று அவர்கள் கூடுதலாக இந்த சுபமுகூர்த்த தினத்தை ஒட்டி வில்லைகள் பத்திரப்பதிவுத்துறை அலுவலகத்தில் அவர்கள் அதனை வில்லைகள் கொண்டு பத்திரப்பதிவு செய்வதற்கான அனுமதி தற்போது வழங்கப்பட்டிருக்கிறது. இதன் மூலமாக பொதுமக்கள் நீண்ட வரிசையில் காத்திராமல் முன்பதிவு செய்வது சுலபமாகும் என்ற ஒரு விவரத்தை தான் பத்திரப்பதிவுத்துறை தெரிவித்திருக்கின்றது. ரவீனா.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி சிவா.